Hello viewers, welcome to investment Mantra channel. பேங்க்லேயே இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே அக்கௌண்ட் இருக்கும். அதில் வந்து நிறைய சார்ஜஸ் இருக்குது. அந்த சார்ஜஸ்லேருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம், அந்த சார்ஜ் இல்லாமல் எப்படி வந்து பேங்க்கில் அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன சார்ஜஸ் இருக்குன்றது பொதுவாக தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மினிமம் பேலன்ஸ் சார்ஜஸ். ஒவ்வொரு பேங்க்லேயும் ஒரு மினிமம் பேலன்ஸ் சார்ஜஸ் இருக்கும், அடிப்படை கட்டணம்ன்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்மோட ஏஎம்சி சார்ஜஸ். அடுத்து நம்ம ஒரு செக் வந்து போடுறோம் அப்படின்னா செக் ரிட்டர்ன் ஆகுது அப்படின்னா அதுக்கான சார்ஜஸ்ஸு. ஸோ மிஷின்ஸ் வச்சுருப்பாங்க, பணம் கட்டுற மிஷின்ஸ் வச்சுருப்பாங்க. அதில் டெபாசிட் பண்ணும்போது அதில் உள்ள சார்ஜஸ்ஸு. எஸ்எம்எஸ் அலர்ட்ஸ் வரும். ஸோ எஸ்எம்எஸ் அலர்ட்ஸுக்கான charges, NEFT charges, RTGS charges, DD commissions, இந்த மாதிரி பல்வேறு காலத்த சார்ஜஸ்ங்க. நம்ம பேசிக்காக ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கோம், எந்த சார்ஜும் இல்லாமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேங்க்கில் வந்து மினிமம் பேலன்சஸ் சார்ஜஸே இல்லாமல் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஸ்டேட் பேங்க்லாம் வந்து மினிமம் பேலன்ஸ்லாம் எதுவும் வைக்க வேண்டிய கட்டாயம் இன்றைய தேதி கிடையாது. ஒவ்வொரு பேங்க்லேயுமே மினிமம் பேலன்ஸ் சார்ஜஸ் இருக்கும். அது வந்து ஆண்டுக்கு ஆண்டு மாறுபடுங்க. ஒவ்வொரு financial இயருக்கும் அந்த பாலிசியை மாற்றி மினிமம் பேலன்ஸை வந்து மாற்றி அமைப்பாங்க. ரூரலுக்கு இவ்வளோ, அர்பனுக்கு இவ்வளோ, அதேமாதிரி செமி அர்பனுக்கு இவ்வளோன்றது. ஸோ அதனால் மினிமம் பேலன்ஸ் கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. அது தெரிஞ்சுக்கிட்டு மினிமம் பேலன்ஸ் சார்ஜ் இருந்துச்சுன்னா அதை கட்டாயம் மெயின்டைன் பண்ணுங்க. அப்படி மெயின்டைன் பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு எந்த வித சார்ஜும் பிடிக்க மாட்டாங்க. ஒன்று மினிமம் சார்ஜ் தப்பிச்சிடலாம். அடுத்து ஏடிஎம். நம்ம ஏடிஎம் வச்சுருக்கோம் அப்படின்னா பொதுவாக ஒரு 2 அக்கௌண்ட், 3 அக்கௌண்ட், 4 அக்கௌண்ட்லாம் வச்சுருக்கோம்னா ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஏடிஎம் வச்சுக்கோங்க ஒரு எமர்ஜென்சிக்கு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம் இல்லாமலே நம்ம பணம் எடுக்கலாம் மிஷினில். எஸ்பிஐ உதாரணத்துக்கு எஸ்பிஐ எடுத்திங்கன்னா யோனோன்னு ஒரு ஆப் இருக்குது, அதுக்கு நம்ம ஏடிஎம் தேவையில்லை. இந்தியன் பேங்க்னா இண்டு ஓசிஸ்னு ஒரு ஆப் இருக்குது. இதேமாதிரி வந்து இப்போ எல்லா பேங்க்லேயுமே உள்ள அந்த மொபைல் பேங்கிங் ஆப் மூலியமாகவே அந்த ஏடிஎம்மில் போயிட்டு நம்ம பணம் எடுத்துக்கலாம். ஸோ ஏடிஎம் வந்து நம்ம வந்து ஜிபேவோ யூபிஐ ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக நம்ம ஏடிஎம் வச்சுக்கலாம். அதுவும் ஒரு ஏடிஎம். பிற்பாடு கூட அந்த ஏடிஎம் வேணாம் கூட நமக்கு அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா அதுக்கு பிறகு யூபிஐ மூலியமாக நம்ம டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து மொபைல் பேங்கிங் வச்சுக்கோங்க. ஜிபே இதுமாரி வந்து மொபைல் பேங்க், அந்த மொபைல் பேங்கிங் வச்சுன்னா ஸ்டேட்மெண்ட்ஸு மற்ற தகவல்கள் எல்லாமே நீங்கள் வந்து பேங்க்குக்கு போகாமலே பார்த்துக்கலாம். நெஃப்ட், ஆர்டிஜிஎஸ் எல்லாமே வந்து மொபைல் பேங்கிங் மூலியமாக அனுப்பிக்கலாம். நீங்கள் யூபிஐ இருக்குது அப்படின்னா யூபிஐ வந்து ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லி. அதனால் இன்றைக்கி எல்லாருமே வந்து யூபிஐ தான் விரும்புகிறோம். பட் நான் யூபிஐயோட லிமிட் வந்து 1 லட்ச ரூபா தான். நீங்கள் திடீர்னு ஒரு அமௌண்ட்டு ஹெவியாக அனுப்பணும், 2 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் பேங்கிங்கும் நெட் பேங்கிங் இருந்தால் நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா கூட அனுப்பிக்கலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த mobile banking, net banking register பண்ணி யூபிஐயும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பிஎன்ஏ மிஷின்ஸில் டெபாசிட் பண்ணுறது. இதில் பார்த்தீங்கன்னா அதான் ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஒன்று ஒன்று மாறுபடும். இப்போ ஸ்டேட் bank எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து கார்டு இல்லாமல் டெபாசிட் பண்ணிங்கன்னா you have charges உண்டு. நீங்கள் சப்போஸ் ஏடிஎம் கார்டு வச்சிருந்து டெபாசிட் பண்ணிங்கன்னா அந்த சார்ஜஸும் கிடையாது. ஸோ அதுமாதிரி ஒவ்வொரு பேங்க்கும் ஒரு மாறுபடும். அதேமாதிரி அந்த சார்ஜ்லேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது? பொதுவாக பேங்க்கில் வந்து கேஷ் விட்ராயல் சார்ஜஸும் உண்டு. அதாவது 20 லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் அமௌண்ட் எடுக்கணும்னா அதுக்கு டேக்ஸ் உண்டுங்க. அதாவது 20% டேக்ஸ் பிடிச்சிருவாங்க. சப்போஸ் உங்கள் அக்கௌண்ட்டில் பேன் இருக்கும் பட்சத்தில் 2% டேக்ஸ் பிடிப்பாங்க. அதுலேருந்து நீங்கள் எப்படி வர்றது, வெளில வர்றது? நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, ப்ரொஃபஷனலாக இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்ஸில் மெயின்டைன் பண்ணிக்கிறீங்கன்னா அந்த செக்ஷன் பேர் 194N. நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஐடி ஃபைல் பண்ணுறீங்க. அந்த ஐடி ரிட்டர்ன்ஸாக அந்த பேங்க்கில் கொண்டு போய் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அப் டு 1 crore வரைக்கும் நீங்கள் கேஷாக எடுத்துக்கலாம். ஸோ மேக்ஸிமம் ரொக்க பரிமாணத்தை நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபருக்கு எங்கேயுமே எதுலேயுமே லிமிட்லாம் கிடையாது. ட்ரான்ஸ்ஃபர் ஒரு அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு எந்த லிமிட்டும் கிடையாது. பட் என்ன நீங்கள் கேஷாக எடுத்தீங்கன்னா 20 லட்ச ரூபா தான். நம்ம காமன் பீப்புளுக்கு 20 லட்ச ரூபா தான் பெரிய இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுமாதிரி வந்து பல்வேறு வகையான சார்ஜஸ் இருக்குது. இப்போ நம்ம நிறைய accounts வச்சுருக்கோம், 4 பேங்க்கில் 5 பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கோம்னா நம்ம கண்டிப்பாக வந்து எல்லா bank அக்கௌண்ட்டையுமே நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம்.
ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நமக்கு எந்த பேங்க்கை நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த bank வச்சுக்கோங்க. ஒன்று இல்லை எமர்ஜென்சிக்கு இன்னொன்று ரெண்டு அக்கௌண்ட் வச்சுக்கோங்க. மற்ற அக்கௌண்ட்லாம் க்ளோஸ் பண்ணி வேணுன்றப்ப அதில் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். 10 அக்கௌண்ட் வச்சுக்கிட்டு 10லேயும் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுலாம் ரொம்ப வந்து இன்றைய காலகட்டத்தில் சிரமம். நம்மள்ட்ட வந்து பணம் வந்து ஒரு அக்கௌண்ட்டே இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ நம்ம இதுமாதிரி 4-5 அக்கௌண்ட் வச்சுருந்தா மினிமம் பேலன்ஸ் சார்ஜஸ், சேலரிக்காக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்போம். ஓப்பன் பண்ண உடனே நம்ம அடுத்து வேறு ஒரு கம்பெனிக்கு மாறிடுவோம். அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் சேலரி கிரெடிட் ஆகாது. உடனே அந்த சேலரி அக்கௌண்ட் வந்து நார்மல் அக்கௌண்ட்டாக கன்வெர்ட் ஆகிடும். கன்வெர்ட் ஆகி இருக்கிற பணத்தெல்லாம் பிடிச்சிடுவாங்க. நீங்கள் ஒரு 1 இயர் கழிச்சு போனீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் பணத்தை அவங்க எடுத்துப்பாங்க. நீங்கள் பணம் கட்டினா தான் க்ளோஸ் பண்ண முடியுன்ற மாதிரி சூழ்நிலை வரும். ஸோ அதனால் சார்ஜஸை வந்து நம்ம இதுமாரி வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா சார்ஜஸே இல்லாமல் bank அக்கௌண்ட்ஸை ரன் பண்ணலாம். அதாவது மினிமம் சார்ஜோட bank அக்கௌண்ட் ரன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் எதாவது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.